விருதுநகர் வே.வ.வன்னியப்பெருமாள் பெண்கள் கல்லூரியின் தமிழ்துறை உதவி பேராசிரியர் திருமதி சூ.ஜோஸ்பின் மாலதி அவர்கள் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய யாமம் என்ற நூல் குறித்து பேச உள்ளார். அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
பிறந்தே சிறந்த மொழிகளுள் சிறந்தே பிறந்த மொழியாம் நம் தாய்மொழியாம் தமிழ் மொழியை முதலில் வணங்குகின்றேன். அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டம் நடத்தும் இந்த எஸ்.ரா நூல்கள் நூறு இணையவழி நிகழ்வில் எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த, என் சூழல் கருதி இந்த வாய்ப்பினை அளித்த நம் முனைவர் வினோத் ஐயா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. மேலும் இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய அனைத்து ஆளுமைகளுக்கும் ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை முதலில் உரித்தாக்குகிறேன். யாமம் அப்படின்னா நான் திடீர்னு தான் தலைப்பு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் தான் யாமம் அப்படின்னா என்ன அப்படிங்கிற அந்த நான் புதினத்தை வந்து எடுத்து பார்க்கும்போது ஒரு வரலாற்றுக்குள்ள கதையாகவும் கதைக்குள் வரலாறாகவும் இருக்கிறத என்னால உணர முடிஞ்சிச்சு. இன்னொன்னு, நான்கு கதைகள் பின்னப்பட்ட அந்த அமைப்பு வந்து இதுக்குள்ள இருக்கு அப்படிங்கிறத மெதுவா மெதுவா போகும்போது தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த யாமம் அப்படிங்கிறது இரவு குறியீடு அப்படிங்கிறது தெரியுது. ஆஹ் சிறு
மேடம் மன்னிக்கணும், மியூட் ஆயிடுச்சு. ஜோஸ்பின் மேடம்.
இரவு பத்து மணியில இருந்து அடுத்த நாள் காலையில அந்த ரெண்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த சிறுபொழுதை குறிக்கக்கூடியதுன்னு தெரியுது. ஆனா இதுல இருக்கக்கூடிய கதை மாந்தர்களை நான் பார்க்கும்போது அவர் அந்த பேர் வச்சிருக்காரு, அதை நான் எடுத்து பார்க்கும்போது பெரிய பெரிய ஆளுமைகளுக்குரிய பேரா வந்து அதை நான் பார்க்க முடியுது. இப்ப அப்துல் கரீம், அப்புறம் சதாசிவ பண்டாரம், ஆஹ் அப்துல் காசிம் அவரு, அதுக்கப்புறம் கிருஷ்ணப்ப கரையாளர், இந்த பேரெல்லாமே வந்து ஏதோ பெரிய ஆளுமைகளுக்குரிய பேரா இருக்கு. இன்னொன்னு மதராசப்பட்டினத்துல இருக்கக்கூடிய அந்த முதல்ல ஆஹ் அந்த மதராசப்பட்டினத்துல இருக்கக்கூடிய அந்த நிகழ்வு முத வந்து அந்த டச்சுக்காரர்கள் கிழக்கிந்திய கம்பெனி எப்படி நம்மளுடைய இங்க வந்து உருவாச்சு, ஆங்கிலேயர்களுடைய ஆட்சியில அந்த இது வந்து இங்க வந்து எப்படி பதிக்கப்பட்டது, வணிகத்தின் காரணமா அந்த மிளகு விற்பனைக்காக வந்த அந்த வணிகம் எப்படி இருக்கக்கூடிய சூழலை வந்து இதுல நான் பார்த்தேன். யாமம் என்னும் பேர்ல அந்த யாமம் அப்படிங்கிறதே அந்த அத்தர், அத்தருக்குரிய பேர் தான் அவர் வச்சிருக்காரு. அப்துல் கரீம்குரிய அந்த அத்தருக்குரிய பேர் யாமம் அப்படிங்கிறதையும் அதுல அதுல இருக்கக்கூடிய அந்த தொழில் வந்து சென்ட் தயாரிச்சு வித்தாலுமே அடுத்த தலைமுறைக்கு வந்து ஆண் வாரிசு வேணும் அப்படிங்கிறதையும், அவருக்கு வந்து மூன்று மனைவியர் இருந்தாலும் ஆண் வாரிசு இல்ல ஒரு பெண் குழந்தை இருக்கிறதையும் இந்த புதினத்துல நம்ம பார்க்க முடியுது. இன்னொன்னு, நான்கு குடும்பம் சொல்லும் போது அப்துல் காசிம் அவர் ஒரு தனியும், அதுக்கப்புறம் சதாசிவ பண்டாரம், அதாவது நீலகண்டம் அப்படிங்கிற நாயால வழிநடத்தப்படும். இது வந்து வித்தியாசமா இருந்துச்சு. எஸ்.ரா நூல்கள்ல எல்லாமே வந்து வெயிலோட தாக்கம், வெயிலின் சிறுவன் சொல்லியிருக்காரு, எல்லாமே வெயிலோட அப்படி பார்க்கும்போது ஒரு புதிய ஒரு கோணத்துல புதிய ஒரு ஒரு இதுல வந்து நான் இதை பாக்குறேன். ஏன்னா அவருடைய படைப்புகள்ல வந்து சிலிர்ப்பு அப்படிங்கிற ஒரு சிறுகதை படிச்சிருக்கேன். அவருடைய படைப்புகளை நான் பார்க்கும்போது இது வந்து ஒரு வித்தியாசமான படைப்பா இருக்கு. கலாச்சாரத்திற்காக அந்த நம்மளுடைய பர பழைய அந்த பரம்பரை மரபு மரபில் இருந்து எப்படி வந்து நம்ம அது கெட்டு அழிந்து இந்தியாவுல வந்து அதுக்கடுத்து எப்படி உருவாயிருக்கு அப்படிங்கிறத அஹ் எப்படி வந்து எழுதியிருக்காரு அப்படிங்கிறதுக்காக தான் தாகூர் விருது பெற்ற அந்த யாமம் அப்படிங்கிற இந்த புதினத்தை வந்து நம்மளால பார்க்க முடியுது. தாகூர் விருது பெற்றது அப்படின்னோன்னா அதுக்குள்ள என்னதான் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த விஷயத்த வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாலு குடும்பத்துல ஒரு குடும்பம் சொல்லியிருக்கேன். ரெண்டாவது வந்து சதாசிவ பண்டாரம். அவர் வந்து நாயால் வழிநடத்தப்படக்கூடியவர் அப்படின்னா அவர் வந்து ஆன்மீகத்துல இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்குள்ளேயும் பல சிக்கல்கள் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. அதுக்கப்புறம் பத்திரகிரி அஹ் பத்திரகிரி வந்து அவருடைய தம்பி வந்து திருச்சிற்றம்பலம், அது ஒரு குடும்பமா போகுது. இந்த பத்திரகிரி வந்து நில அளவையாளனா இருக்காரு. தந்தையால் ஒதுக்கப்பட்டு அஹ் அப்புறம் தாயோட அரவணைப்பும் கொஞ்ச நாள் இருந்து அப்புறம் தாயும் வந்து இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் சித்தியோட அரவணைப்புல வந்து இருக்கக்கூடிய சித்தியோடைய நிலையில இருக்கக்கூடியது மாதிரி இந்த கதை வந்து இருக்கு. ஆஹ் இந்த அதுக்கப்புறம் திருச்சிற்றம்பலம் அவருடைய தம்பி வந்து கணிதத்துல கணித மேதையா இருக்காரு. லண்டனுக்கு வந்து போகக்கூடிய நிகழ்வா சொல்லப்படுது. இந்த யாமம் வந்து நான்காவது தமிழ் புதினமா இவருக்கு இருந்தாலுமே பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு வந்து நம்மளை வந்து கொண்டு போயிருது. இப்ப இப்ப இருக்கிற காலகட்டத்துல நம்ம இதை பார்க்கும் போது படிக்கும் போது ஒவ்வொரு சொல்லையும் வந்து புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது, அதுல இருந்து நம்ம எடுத்துக்கிறது அப்படிங்கிறதே வந்து அஹ் நல்லா சிந்திச்சு அதை நல்லா நுண்ணிய இதா பார்த்தாதான், சித்திரமா பார்த்தாதான் அதற்குரிய அஹ் இதை வந்து நம்ம படிமத்தை வந்து வெளிப்படுத்த முடியுது. அது காட்சியா வந்து நமக்கு வந்து வெளியில வருது. அதுக்கப்புறம் யாமம் அப்படிங்கிற அந்த ஐந்தாவது பொழுது அப்படின்னு சொல்லும் போது அஹ் இந்த கதையில திருச்சிற்றம்பலத்தின் மனைவி வந்து யாருன்னா தையல் நாயகி. இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, அவங்க கணித மேதையா வெளியில வெளியில லண்டனுக்கு போன உடனே அஹ் இவங்க மனைவி தையல் நாயகி என்ன பண்றாங்க அப்படின்னா பத்திரகிரி கூட இருக்கிற மாதிரி வருது. அப்போ அதுக்கப்புறம் பத்திரகிரியின் மனைவி வந்து விசாலாட்சி. சற்குணம் அப்படிங்கிற ஒரு கதை மாந்தர், இது வந்து லண்டனுக்கு வந்து சிறு திருச்சிற்றம்பலம் இருக்காங்களா அவங்களோட பயணிப்பவர் அப்படின்னு ஆகுது. ஆஹ் சற்குணம் வந்து முதல்ல நான் அந்த புதினத்துல வந்து புரட்சியாளனா இருந்தாலும் உரிமை மறுக்கப்பட்டவனாக போராடுகிறவர் போராடி கொண்டிருக்கிறவராக காட்டப்படுகிறார். இந்த நுண்ணிய ஒவ்வொரு சித்தரிப்புகளையும் பார்க்கும்போது ஒரு நவீன வரலாறு, அந்த வரலாறுக்குரிய அந்த அந்த புதினமானது எப்படி நமக்கு வந்து சித்திரமா படிமமா இருக்கு அப்படிங்கிறத காட்டுறாங்க. இதுல ஒரு இடத்துல நான் வாசிக்கும் போது படிம காட்சியா இதை வந்து என்னால பார்க்க முடியுது. என்ன அப்படின்னா, ஒரு அஹ் இவருடைய மனைவி மூணு பேர் இருக்காங்க. அப்துல் கரீமுடைய மனைவி மூணு பேரு. அதுல ரெண்டாவது மனைவி வந்து அஹ் வஹிதா. அவங்க வந்து அந்த சென்ட் தயாரிப்பு அத்தர் தயாரிக்காங்க இல்லையா, அந்த அந்த வழியா போய்கிட்டு இருக்காங்க. அப்ப போகும்போது இப்ப எப்படி இருக்கு அந்த இடம் அப்படின்னா, ஆஹ் ஒரு தும்பை செடிகளா முளைச்சி அந்த இடமே வந்து மாறி கிடக்கு. அப்போ தன்னுடைய ரோஜா தோட்டமா மலர்ந்திருந்த இடமானது இப்ப என்ன இப்படி இருக்கு அப்படின்னு அவங்க காட்சியா பார்க்கும்போது அதுல ஒரு படிமம் வருது. என்ன அப்படின்னா, ஒரு வண்ணத்து பூச்சி வந்து அந்த அது வழியா வரக்கூடிய நிகழ்வு. ஆஹ் அந்த காட்சியை நம்ம பார்க்கும்போது வண்ணத்து பூச்சியா இந்த கதையாளர், அதாவது நம்மளுடைய புதின ஆசிரியர் அஹ் பார்த்து எழுதக்கூடிய சூழலும், அங்க இருக்கக்கூடிய மரபானது மாறி அந்த பரம்பரை நிகழ்வானது அந்த இடமானது எப்படி மாறி கெட்டழிந்த சூழல் இப்ப இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கக்கூடிய படிமம் படிமமா ஆஹ் வண்ணத்து பூச்சியா இருக்கக்கூடிய நம்ம எழுத்தாளர் என்ன செய்யறாரு, அந்த பழைய கலாச்சாரம் எங்கே போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி எழுதுறாரு. அந்த அந்த புதினத்துக்குள்ள போகும்போது இரவுங்கிற ஒரு குறியீடு இருந்தாலும் அந்த படிமமா எப்படி இருக்கு. இப்ப இரவுனாலே நமக்கு வந்து என்ன இருக்கும் அப்படின்னா ஆஹ் நிறைய வந்து கனவுகள் வரும். அது வந்து என்ன அப்படின்னா உளவியல் பார்வையில இந்த புதினத்தை நானு ஒரு நனவிலி மனமா ஆஹ் வச்சு இந்த புதினத்தை நான் ஆராய்ச்சி பண்ணும்போது நனவிலி மனமா பார்க்கும்போது ஆழ் மனம் அப்படின்னு சொல்லுவோம் அந்த நனவிலி மனத்தை. அப்படி இருக்கக்கூடிய கனவு வந்து அந்த நனவிலி மனத்துலதான் வரும். ஏன்னா இரவு தூங்கும் போது நமக்கு வந்து என்னன்னா நிறைய கருத்துக்கள் வந்து அடியில இருந்து தாக்கங்கள் ஏற்படும். ஏன்னா பிறந்த குழந்தையில இருந்து அந்த குழந்தையாகி பருவ சூழல்கள் வளரும் போது நம்ம வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே வரும்போது ஒவ்வொரு செயலின் தாக்கமும் அடி, வலி, வேதனை, உணர்வுகள் எல்லாமே என்ன செய்யும் அப்படின்னா அது உள்ள பீ உள்ள தாங்கிக்கிட்டே இருக்கும். ஒரு காலத்துல பீறிட்டு வெளியில வரும் இல்லையா, அதுதான் கனவா வெளியில வருது. அப்படி கனவா வரக்கூடிய சூழல்ல ரெண்டு கதை மாந்தரை மட்டும் நானு இங்க வந்து என்ன சொல்ல சொல்ல போறேன். ஆராய்ந்து பார்க்கும் போது ரெண்டு கதை மாந்தர்களை மட்டும் எடுத்துக்கிட்டேன். இந்த ஆளுமையின் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா it ego, super ego அப்படின்னு சொல்லி மூன்று அந்த மனநிலையை வந்து மூன்றா சிக்மண்ட் ஃப்ராய்டு வந்து பிரிக்கிறாரு. அப்படி பிரிக்கும் போது இந்த ஆழ்மனம் அப்படிங்கிறது ஒரு ஒரு ஆளுமையின் ஒரு கருத்து, ஒரு பகுதியா இருக்கு. கனவுகள் வந்து வெளிப்படுற இடமா இருக்கு. இந்த நனவிலி மனதுல குழந்தை பருவத்துல இருந்து இருக்கக்கூடிய அந்த உணர்வுகள், கஷ்டங்கள், தோல்விகள் எல்லாமே என்ன செய்யுதுன்னா அடக்கப்பட்டு அடக்கப்பட்ட உணர்ச்சிகள் எல்லாமே ஒரு நாள் வெளியில பீறிட்டு வரக்கூடிய இடமா இருக்கு. அப்படி பார்க்கும்போது பயம், கோபம், கவலை, வெறுப்பு, ஆசைகள் எல்லாமே அடங்கினதுதான் இந்த நனவிலி மனத்துல இருக்கக்கூடியதா நான் பாக்குறேன். அதுல ரெண்டு கதை மாந்தர்ல அஹ் முதல் கதை மாந்தர் யாரு அப்படின்னா அஹ் நம்ம அப்துல் கரீம் இருக்கார் இல்லையா, அவர் வந்து பேசுறார். ஆழ் மனதோடு அடிக்கடி உரையாடும் அந்த குரல், ஒரு குரல் வந்து எதிரொலிச்சுட்டு வருது. கரீமே, எது உலகிற்கு வாசனையாக இருக்கிறதோ, எது வாசனையின் உள்ளும் கரைந்து போகாமல் இருக்கிறதோ, அதன் கருணையே உன் கனவில் என்னையும் உன்னையும் சந்திக்க வைக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு குரல், அது நனவிலி மனத்துல இருக்கக்கூடிய அந்த குரல். அது எப்படி அப்படின்னா ஆழ் மனதின் குரலாக இருந்தாலும் கரீமே இந்த குரல் எப்படி இருக்குன்னா ஒரு கனவாக வருவதே வந்து நம்ம இந்த இந்த புதினத்துல பார்க்க முடியுது. இந்த நனவிலி மனம் இயங்கும் இரவு குறித்து பேசும்போது அந்த குரலின் வாயிலாக என்ன பேசுறாரு, கரிமே உன்னையும் என்னையும் நமக்கு முன் தோன்றியும் மறைந்தும் இருந்தவர்களையும் இந்த இரவு வந்து என்ன செய்து அறிந்து வைத்திருக்கிறது. இரவு அப்படின்னாலே வந்து நீண்ட நெடுதூர பயணமா இருக்கும், அப்படியே ரொம்ப நேரம் போற மாதிரி இருக்கும். அது மாதிரி நம்ம கனவு காணும் போதுமே அஹ் ஒரு காட்சியானது எப்படி இருக்கும்னா அஹ் நம்ம அப்படியே மெதுவா மெதுவா கொண்டு போற மாதிரி.
மெதுவா மெதுவா கொண்டு போற மாதிரி இருக்கும். இறுதியில பார்த்தோம் அப்படின்னா அந்த கனவுக்குள்ள கனவுக்குள்ள அந்த கனவு கண்டதுன்னு அர்த்தம் ஏதாவது தெரியுதா அப்படின்னு நம்ம தேடி பார்த்தோம்னா அது காலையில எந்திரிச்சு நம்மளால சொல்லக்கூட முடியாது. அது எப்படி, அது நல்ல முடிவா இருந்தாலும் சரிதான், துன்பவியலா இருந்தாலும் சரிதான், இன்பவியலா இருந்தாலும் சரிதான், அதை வந்து நம்ம ஒரே வரியில சொல்லிடுவோம். ஆனா அந்த காட்சியானது எவ்வளவு தூரம் போகும் அப்படின்னா ஒரு மணி நேரம் அந்த மாதிரி போற மாதிரி இருக்கும். அப்படிதான் இங்கேயும் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இரவு என்பது கால்கள் இல்லாமல் அலைந்து திரியும் பூனை அப்படிங்கிறாரு. அப்ப கண்கள் மட்டும்தான் ஒளிரும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இரவு குறித்து புதினத்துல வந்து பதிவு செய்துள்ள இந்த ஆசிரியர் நுண்ணிய உணர்வுகளை நம்மள என்ன செய்யறாருன்னா நனவிலி மனத்துக்கு கொண்டு போறார். சிக்மண்ட் ஃப்ரைடு அவரோட கோட்பாடு படி நான் ஆராய்ந்து பார்க்கும்போது நனவிலி மனத்துல வந்து நம்ம அதை வந்து தேடி பார்க்க முடியுது. இப்புதினத்துல வந்து அப்துல் கரீம் என்னும் அத்தர் தயாரிப்பில் ஈடுபடும் இந்த ஆழ்த்த மனதில் எழும் அந்த குரல் தான் கதையின் மையமா இருக்கு. அந்த ஆழ்மன குரல்ல அவனையும் அவன் வழி வந்தோரையும் அந்த நடத்துவதாக இப்புதினம் வந்து முதல்ல கட்டமைக்கிறத நான் பாக்குறேன். மீர் காசிம் நனவிலி மனம் அப்படின்னு சொல்லி மீர் காசிம் பேசுற மாதிரி இருக்கு. அந்த பரம்பரையில இருக்கக்கூடிய அந்த குரல் அப்படின்னு சொல்ல சொன்னேன் இல்லையா, அது வந்து அப்துல் கரீமின் வம்சாவளியில் வந்தவர் அந்த மீர் காசிம் அப்படிங்கிறது. நான்கு நூற்றாண்டுகளுக்கு முன் இருக்கக்கூடிய அஹ் அந்த பிந்தையவனாக இருக்கக்கூடிய மீர் காசிமை இந்த புதினத்துல வந்து அஹ் வெளிப்படுத்தியிருக்காரு. அப்ப பதிவு செய்யும் போது அதை பார்த்தோம்னா மீர் காசிம் வந்து கடல் பயணம் செஞ்சிட்டு இருக்காரு. அதுல வியாபாரத்துல வந்து அந்த வணிகனா இருந்து கடல் பயணம் செய்யும் போது அந்த கடல் பயணத்தின் போது கடலுக்குள்ள எவ்வளவு மீன்கள் கிடக்கும். அந்த மீன்கள் எல்லாம் நம்மளால எண்ண முடியுமா அப்படின்னா முடியாது, அது சாத்தியம் இல்லாதது. ஆனா அவர் வந்து என்ன செய்யறாரு பாருங்க, அல் அசர் முசாபர் அப்படிங்கிற பக்கீரை முதன் முதலாக திகைத்து பார்க்கும் போது பக்கீர் புன்னகை புரிந்தபடியே நீ வந்து என்ன செய்யற அப்படின்னா தூக்கத்திற்குள் விழித்து கொண்டிருக்கிறாய், நீ காணும் காட்சிகள் நிஜமானவை என்கிறார். அதாவது புதினாசிரியர் குறிப்பிடும் போது உன்னால வந்து வணிக வியாபாரம் செய்யற இல்லையா, அதாவது கடல் பயணத்தின் போது அந்த மீன்களை விற்கக்கூடிய அந்த வியாபாரம் செய்யறது இல்லையா, ஆஹ் இப்படி வந்த கனவுல அல் அசர் அல் அசர் முசாபர் வந்து சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா புன்னகை புரிந்தபடியே அந்த மீன்களை என்னையால உன்னையால எண்ணி தர முடியுமா அப்படின்னு கேக்குறாரு. அப்படியே ஒரு எண்ணத்தை பக்ரியின் மூலம் மீர்காசிமின் உள்ளத்தில் எழுப்புகின்ற நிலையாக இப்புதினத்துல நம்ம பார்க்கும்போது அதை வந்து நம்ம கற்பனையால் கூட நடவாத அந்த காரியங்களை ஆழ் மனம், அதாவது கனவின் மூலம் சாத்தியப்படுத்தி கொள்வது, அதுதான் அந்த இரவின் இருக்கக்கூடிய குறியீடுல உள்ள இருக்கக்கூடிய மையமா நான் பாக்குறேன். அப்படி ஒரு விபரீதமான ஆழ்மன வெளிப்பாடுதான் மீர்காசிமிடம் பக்ரியின் மூலம் இந்த புதினத்துல வந்து இவர் வந்து நாவலாசிரியர் வந்து பதிவு பண்றாரு. அப்ப பக்கீர் வந்து மீர்காசிமிடம் ஒரு உதவி கேட்கிறாரு. அதுதான் வேற ஒண்ணு இல்ல, இந்த மீன்களை எல்லாம் எனக்கு எண்ணி சொல்லு அப்படின்னு சொல்றாரு. ஆறு பிரதேசங்களில் நாலாயிரம் வணிகர்களுடன் விற்று வாங்கி எண்ணிக்கை பிசகாமல் எப்படி பொருள் மாற்றம் செய்யற, அப்ப இவ்வளவு தூரம் ஒரு திறமசாலியா இருக்கிற உனக்கு இந்த மீன்களை கணக்கிட்டு தர முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விபரீத மனநிலை, அதுதான் சாத்தியமற்ற விருப்பம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் ஆழ்மனத்தின் நிறைவேறாத கற்பனையை எண்ண முடிகிறது. இது போன்ற ஆழ்மன நினைவுகள் எங்க இருக்கும் அப்படின்னா நனவிலி மனதுக்குள்ள இருக்கும். இது வந்து ஆய்வு கருத்துப்படி இந்த யாமத்தை நான் உற்று பார்க்கும் போது It ego super ஈகோல இட்டுனா இப்ப இருக்கக்கூடிய அந்த சூழல், தேவைப்படும் போது இருக்கக்கூடிய அந்த இதை வந்து நிவர்த்தி பண்றது. ஈகோ அப்படிங்கிறது நடுநிலை மனது, முன்னாடி இருக்கிற மனதையும் சூப்பர் ஈகோ, இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட மனதுதான் அந்த ஈகோங்கிறது. சூப்பர் ஈகோ அப்படிங்கிறதுலதான் இந்த நனவிலி ஆழ் மனம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நம்மளுடைய ஏக்கங்கள் எல்லாமே அதுக்குள்ள இருக்கிறதா வருது. அப்ப மனதில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் எவ்வளவு ஆழத்தில் கிடைக்கிறதோ அவ்வளவு ஆழமுடையது என்னது? இரவு. அப்ப இரவு வந்து எவ்வளவு நீளமா இருக்கு அப்படிங்கிறத ஆஹ் ஆழ்மன வெளிக்கான புதிய அந்த அந்த படிம காட்சிய, விசித்திரமான அந்த ஒரு காட்சிய தன் சொல்லுக்குள் அவர் சொல்லுக்குள்ள வச்சு எழுதும் போது, அதை வாசிக்கும் போது அது நுண்ணிய ஒரு உணர்வுகளால் தான் நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படின்னா இந்த யாமத்தை நம்ம அறிய முடிகிறது. இதுல கதை மாந்தர் வந்து ரெண்டாவது வந்து பத்ரகிரி. இவர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இன்றியமையாத கதாபாத்திரம். இது என்ன அப்படின்னா, பத்ரகிரி வந்து இளம் வயதுல வந்து தாயை இழந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் தந்தையின் அன்பும் கவனிப்பும் வந்து இவர் கிடைக்கல. ஏன்னா அதுக்கப்புறம் சித்தி அவங்க இன்னொரு கல்யாணம் முடிச்சிடுறாரு. அந்த சித்தியோட வளர்ப்புலதான் வளர்க்கப்படுறாரு. அப்ப இதுல வந்து ஆழ்ந்த அந்த நனவிலி மனம் அப்படின்னு நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, அந்த தந்தையின் ஆழ்ந்த நினைவு அதுதான் வந்து அவர் மனசுக்குள்ள வந்து மன ஓட்டமா பதிந்து கிடப்பதை இதுல பார்க்க முடியுது. அம்மாவின் குரல் வந்து கேக்குது, அவங்க வந்து இறந்துட்டாங்க. அந்த கனவுல வந்து அவர் கேக்குது என்னன்னா, பத்ரா பத்ரா அப்படின்னு சொல்லி கை நீட்டி அழைக்கிற மாதிரி கேக்குது. அந்த கனவானது எப்படி வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிசு பிசுப்பான இருட்டு. அந்த இருட்டுக்குள்ள கண்களை வந்து நம்மளால திறக்க முடியல. ஆனா அம்மா கூப்பிடுற அந்த அந்த சத்தம் இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம அதை உணர முடியுது அவனால. அதுக்கப்புறம் அப்பாவை பத்திய ஒரு நனவிலி மனதில் இருக்கக்கூடிய தாக்கம் அது எப்படி வருதுன்னு பாருங்க. பின்னிரவில் கனவில் வந்து அவன் என்ன செய்யறான் அப்படின்னா அலறான். அவனை இழுத்து கொண்டு போய் அவங்க அப்பா வந்து கையில கையை பிடிச்சி இழுத்து கொண்டு போறாரு. கொண்டு போய் எங்க போறாராம், மொட்டை கோபுரம், அந்த கோபுர உச்சி இருக்கு இல்லையா, அதுல தர தரன்னு இழுத்துட்டு போறாரு. மேல நின்னு அந்த உச்சியில நின்னு இப்ப வரமாட்டேன் அப்படின்னு சொல்றான். பத்ரா வந்து வரமாட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரியும், அவர் மேல கொண்டு போய் இழுத்துட்டு போய் அங்கிருந்து கீழே தள்ளி விடுற மாதிரியும் தூக்கி வீசினார் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லும் போது இது எப்படி அப்படின்னா அவனுக்கு எப்படி இருக்குன்னா வானமும் பூமியும் தலைகீழா சுழல்ற மாதிரி இருக்கு. அந்த கனவானது நமக்கு எப்படி கனவு வரும்போது ஒரே மாதிரி வேற ஒரு இருட்டா காமிக்கும், அப்புறம் வேற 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 காட்சிகளா காமிக்கும். நம்மளால வெளியில என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. ஆனா இந்த புதினத்துல ஒவ்வொரு காட்சியையும் அழகா சொல்லுக்குள்ள வச்சு வச்சு அழகா எழுதியிருக்காரு நாவலாசிரியர். அம்மா என்று கத்தியபடியே எழுந்து கொண்டான். கனவு வந்த உடனே நம்ம அந்த முடிஞ்ச உடனே நம்ம என்ன செய்வோம்னா ஏதாவது ஒரு சத்தத்துல நம்மளே அறியாம நம்ம எந்திரிச்சு உக்காந்துருவோம். அப்படி இருக்கக்கூடிய அந்த பத்ரகிரியை இந்த புதினத்துல புதின ஆசிரியர் வந்து எப்படி வெளிப்படுத்தி இருக்கிறாரு, நனவிலி மனத்துல எப்படி அவரை பார்க்க முடியுது அப்படிங்கிறத நம்ம இதுல தெரிஞ்சுக்க முடியுது. ஆழ் மனதில் இருக்கக்கூடிய அந்த சிறு வயது முதல் அந்த மறக்க முடியாத அனுபவங்கள், அந்த தாக்கங்கள், வலிகள் தான் என்ன செய்யுது அப்படின்னா உள்ள அழுத்தப்பட்டு பிறகு கனவாக வெளிவந்து ஆழ்மன ஓட்டத்தில் நனவிலி மனமாக என்ன செய்யுதுன்னா வெளிப்படுது. இப்படிப்பட்ட உள செயல்பாடுகளை, ஆளுமையின் அந்த உள செயல்பாடுகளை மீர்காசிம், பத்ரகிரி கதாபாத்திரங்கள் மட்டுமல்ல, இன்னும் நிறைய கதாபாத்திரங்களை வச்சு நம்ம ஒன்னொன்னா பார்க்கும்போது நாயை மட்டுமே பின்தொடர்ந்து தனக்கு நாய் காட்டும் வழிதான் அப்படின்னு சொல்லி போகக்கூடிய தன் வாழ்வின் வழி என்று அலைந்து கொண்டிருக்கும் சதாசிவ பண்டாரம். இப்படி ஒவ்வொரு கதையும் நெடுக நெடுக போய் பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா ஆழ்மன உள செயல்பாடுகள் எப்படி இயங்கி வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இப்ப இந்த கதைகள் எல்லாமே வந்து ஒரு அஹ் உள சிக்கல்ல இருக்கக்கூடிய நனவிலி மனமா அதுல இருக்கக்கூடிய நிகழ்வா ஆஹ் ஆராய்ச்சி படி அந்த ஆய்வுப்படி கருத்துக்களை எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிற கோணத்துல இந்த யாமம் அப்படிங்கிற புதினத்தை பதிவு செய்துள்ளேன். நன்றி ஐயா.
நன்றி. உண்மையிலேயே மிக அழகாக, ஏன்னா ஒரு திறனாய்வு நோக்கில் அதுவும் உளவியல் பூர்வமாக, ஏன்னா அந்த நாவலினுடைய களம் அதற்கு வழிவகுக்கக்கூடியது. இந்த முதலே சொன்னாங்க, வரலாற்றுக்குள் கதை, கதைக்குள் வரலாறாக இருக்கின்ற அந்த நாவல், அதில் இருக்கக்கூடிய நுண்ணிய அந்த படிமங்கள். ஏன்னா யாமம் என்பதே ஒரு இரவு தான் மிகப்பெரிய நறுமணமிக்க ஒன்று என்பதாக அதில் அமைந்திருக்கும். எனவே மிக அழகாக அந்த நாவல் குறித்ததான கருத்துக்களை எல்லாம் எடுத்துரைத்து பேசிய ஜோஸ்பின் மாலதி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.